வணக்கம். வித்தை. இந்தியர் ஒருவரும் அமெரிக்கர் ஒருவரும் ஒரு சாக்லேட் கடைக்குள் நுழைந்தனர். அனைவரும் பிஸியாக இருந்த நேரம் அமெரிக்கர் மூன்று சாக்லேட் பார்களை யாருக்கும் தெரியாமல் எடுத்து தனது பொக்கெட்டுக்குள் போட்டு கொண்டார். சிறிது நேரம் கழித்து கடைக்கு வெளியே வந்தனர். அமெரிக்கர் தான் யாருக்கும் தெரியாமல் எடுத்த மூன்று சாக்லேட் பார்களையும் தனது பொக்கெட்டில் இருந்து வெளியே எடுத்து இந்தியரிடம் காட்டி, நாங்கள் எல்லோரும் யாரு அப்பவே நாங்கள் இப்படித்தான் யாருக்கும் தெரியாமல் மூன்று சாக்லேட் பார்களை எடுத்துக்கொண்டு வந்துட்டேன் என்று பெருமை அடித்ததோடு மட்டுமில்லாமல், உன்னால இதைவிட பெரிசாக ஏதும் செய்ய முடியுமா என்று சவால் வேறு விட்டார் இந்தியரிடம். விடுவாரா இந்தியர்? உள்ளே வா, உனக்கு உண்மையான திருட்டு என்றால் என்ன என்று காட்டுகிறேன் என்று சொல்லி அமெரிக்கரை சாக்லேட் கடையினுள் அழைத்துச் சென்றார். விற்பனை கவுண்டரில் இருந்த பையனிடம் சென்று, வித்தை ஒன்று காட்டுகிறேன் பார்க்கிறாயா என்றார். பையனும் சரி என்று தலையாட்ட கவுண்டரில் இருந்து ஒரு சாக்லேட் பாரை எடுத்து அதனை தின்று முடித்தார். அடுத்து இன்னொரு சாக்லேட் பாரை எடுத்து அதனையும் தின்று முடித்தார். பிறகு மூன்றாவதாக ஒரு சாக்லேட் பாரை எடுத்து அதனையும் தின்று முடித்துவிட்டு கவுண்டரில் இருந்த பையனை ஏறெடுத்து பார்த்தார். அப்போது பையன் கேட்டான், எல்லாம் சரி, இதில் வித்தை எங்கே இருக்கிறது என்று கேட்டான். இந்தியர் அமைதியாக பதிலளித்தார், என் ஃப்ரெண்டுடைய பொக்கெட்டை செக் பண்ணி பாரு, நான் சாப்பிட்ட மூன்று சாக்லேட் பாரும் அங்கே இருக்கிறதென்று. நன்றி, வணக்கம்.